வணக்கம். எல்லாரும் அன்னையின் அருளால் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதி 41வது பாடல். இந்த பாடலை நம்ம படிக்கிறதுனால என்ன பலன்னா, நல்லவர்களோட நட்பு நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பாடலை பாடி நம்பிக்கையோட ஒவ்வொன்றையும் செய்வோம். நம்பிக்கை தான் நமக்கு முதல் கடவுள். நம்பிக்கையோடு செஞ்சு இந்த பாடலை பாடி பலன் பெறுவோம். இந்த பாடல்: புண்ணியம் செய்தன மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதிந்திடவே. இந்த பாடலோட விளக்கம்: அபிராமி புதிதாக மலர்ந்த குவளை மலரை போல கண்ணுடையவள். அவள் கணவரோ சிவந்த திருமேனியுடையவர். அந்த சிவபெருமானும் அம்பியும் சேர்ந்து வந்து நம் அடியார்களை எல்லாம் ஒன்றாக கூட்டினார்கள். அத்துடன் நம்முடைய தலைகளை அவர்களுடைய திருப்பாதங்களின் சின்னங்களாகவே சேர்த்து கொண்டார்கள். அவர்களின் அருளுக்கு நாம் என்ன புண்ணியம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அந்த அன்னையை வேண்டி வணங்குறார். நாமும் அன்னையை வணங்கி அவள் தாழ் பணிந்து அவளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.